நம்ம சேரனோட அந்த டிவோர்ஸி பொண்ணு கல்யாணம் நின்று போனதுக்கு காரணம் நம்ம சேரன் தான் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நம்ம சேரன் முகத்தை பார்த்து அவர் மனசு வருத்தப்படும்படி ரொம்பவே திட்டுறாங்க. நம்ம சேரனுடைய இந்த நிலைமையை பார்த்து அனீஸ் தன்னோட வீட்டுக்கே கூட்டிட்டு போய் தன்னோட தங்கச்சியவே சேரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாரு. சேரன் சந்தா கல்யாணம் எப்படி நிச்சயமாக போகுது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த டிவோர்ஸி பொண்ணை நிச்சயம் பண்ண போன வீட்டில் என் பொண்ணு ஜெயந்தி அவரோட வீட்டுக்காரோட சேர்றதுக்கு சம்மதிச்சிட்டா, இந்த நிச்சயம் நடக்காதுன்னு நாங்கள் தான் புரோக்கர்கிட்ட சொல்லிட்டோமே அப்படின்னு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் ஜெயந்தியோட அப்பா பதில் சொல்ல, எங்கள் அண்ணனோட தனியாக பேசுறதுக்கு மட்டும் கூப்பிட்டீங்கல்ல, இந்த ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதை எங்கள் அண்ணன் கிட்ட கூப்பிட்டு சொல்கிறதுக்கு என்ன உங்களுக்கு, இந்த பெரிய விஷயத்த புரோக்கர்கிட்ட கூப்பிட்டு சொல்லுவீங்களா அப்படின்னு சோழனும் பாண்டியும் மாற்றி மாற்றி பொண்ணோட அப்பாவை திட்டிக்கிட்டு இருக்க, இங்கே இன்னொரு பக்கம் பெரியப்பாவும் அத்தையும் பயங்கர கோவத்தோட இதெல்லாம் ஒரு குடும்பம்னு இந்த குடும்பத்தோட சம்மந்தம் வச்சு பேசுறதுக்கு எங்களையும் கூட்டிகிட்டு வந்து அவமானப்படுத்திட்டீங்க, நம்ம போகலாம் அப்படின்னு தன்னோட தங்கச்சியை கூட்டிக்கிட்டு பெரியப்பா கிளம்பிடுறாரு. கார்த்திகாவும் பின்னாடியே போக இன்னொரு பக்கம் நடேசன் அப்பா பயங்கர கோவத்தில் இருக்காங்க. நீங்களாம் என்னடா பண்ணிடுவீங்க, இப்படி கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களா, என்ன அடிச்சிருவீங்களா, நாங்கள் கை வைக்காம இருந்துருவோமா, பார்த்துக்கலாண்டா, இப்படி இல்லாமல் பண்ணுவீங்க அப்படின்னு அடிக்கவே போயிடுறாங்க. ஆனால் சேரனா அப்பாவை சமாதானப்படுத்த, நீ இதெல்லாம் ஒரு குடும்பம்னு இங்கே சமாதானம் பண்ண வந்திருக்கியா அப்படின்னு நடேசன் அப்பா சேரனை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் வண்டியில் ஏறிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் கூட கஸ்தூரி அத்தையும் பெரியப்பாவும் சும்மாவே இருக்கலை. இது ஒரு தாறுமாறான குடும்பம், இந்த குடும்பத்தோட சம்மந்தம் வச்சிருக்க இன்னொரு குடும்பத்தை நம்பி நம்ம சம்மந்தம் பேச வந்துட்டோமே, நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க, எங்களுக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சு, எங்களை இறக்கி விட்டுருங்க, நாங்கள் இங்கேயே இறங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்ல, இவ்வளவு பேசுகிறவங்க உன் பொண்ணை கட்டி கொடுத்துருக்க வேண்டியதானே அப்படின்னு நடேசன் அப்பா சொல்கிறாங்க. என் பொண்ணு நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கா, அவளை பற்றி பேசாதீங்க, நாங்கள் இறங்கிக்கிறோம், இறக்கி விட்டுருங்க அப்படின்னு கஸ்தூரி அத்தை சொன்ன உடனே நம்ம சோழன் வண்டியை நிப்பாட்ட சொல்லி அவங்க பாதியிலே இறங்கிடுறாங்க. இந்த பேச்சு இதோட நிற்கலை. இதையெல்லாம் அனீஸ் பார்த்துக்கிட்டே இருந்து வீட்டுக்கும் வந்துடுறாரு. வந்த இடத்துல கூட சேரன் அண்ணாவை நடு ஹாலில் நிற்க வச்சு நடேசன் அப்பா உனக்கு என்ன வயசாகி போச்சு அப்படின்னு இப்படி ஒரு தரங்கட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதிச்சா அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எல்லாருமே சொல்கிறாங்க நல்ல குடும்பம் இல்லை, ஆனால் நம்மளை மாதிரி தான் அவங்களும் இருப்பாங்க நம்பி உன்னை கூட்டிகிட்டு போயிட்டோம், ஏன்னா இப்படி பண்ணீங்க அப்படின்னு சோழன் பாண்டி ரெண்டு பேருமே திட்டிக்கிட்டு இருக்க சேரனோட அமைதியை பார்த்து நம்ம நீலா தான் அவரும் மனசுல ரொம்பவே சங்கடப்பட்டுக்கிட்டு இருப்பாரு. நீங்களும் திட்டிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொன்னாலும் இவங்க கேட்குற பாடில்லை. இந்த நேரத்துல தான் சேரன் ரொம்ப அமைதியாக சங்கடத்தோட பேசுறாரு.
என்னோட கல்யாணம் நடந்தால் பாண்டிக்கு கல்யாணம் நடக்கும்ல, எனக்கு கல்யாணம் நடந்தாதான் பாண்டி அவளை கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொன்னதா வானதி சொன்னான். அதனால தான் எந்த பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, சீக்கிரமே கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நான் புரோக்கர் கிட்ட சொன்னேன் அப்படின்னு சேரன் சொன்ன உடனே வானதியா உன்கிட்ட வந்து இதெல்லாம் சொன்னா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நாங்கள் சாதாரணமாக தான் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு வானதி சொன்னதை மறைக்கிறாரு சேரன். இப்போ வானதி மேலே பாண்டிக்கு பயங்கர கோபம் வந்துடுது. நேராக வானதி வீட்டுக்கே போயிடுறாரு பாண்டி. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் வெளியே நின்று பார்த்துக்கிட்டு இருக்க அனீஸுக்கு சேரன் மேலே பயங்கர சங்கடமாயிருது. சேரனை நான் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், அப்போ தான் அவருக்கு மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னு தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு பர்மிஷன் கேட்குறாரு அனீஸ். கையோடைய சேரனையும் தன்னோட வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுறாரு. ஆனால் இன்னொரு பக்கம் பாண்டி வானதி வீட்டுக்கு போய் நீ வெளியே வா, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்ல அவங்க அம்மாவும் அவங்க அண்ணனும் எதிர்ப்பு சொன்னதையும் மீறி வானதி வெளியே போகிறாங்க. ஆனால் பாண்டி, நீ தான் எங்கள் அண்ணங்கிட்ட வந்து உனக்கு கல்யாணம் ஆனாதான் எனக்கு கல்யாணம் நடக்கும்னு சொன்னியா, என்ன சுயநலவாதின்னு சொல்லிட்டு நீ எங்கள் அண்ணனோட வாழ்க்கையை கெடுத்திருக்கியே, இனிமேல் நீ என்னை பார்த்து பேசாதா அப்படின்னு பயங்கரமாக சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இவங்களா சண்டை போட்டு பிரிய போகிறாங்க அப்படின்னு சந்தோஷத்தில் இருக்காங்க வானதியோட அம்மாவும் அண்ணனும். அனீஸ் பார்த்தீங்கன்னா சேரனை தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அங்கே கண்டிப்பாக தன்னோட தங்கச்சியை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்க போகிறாரு. நம்ம சேரன் சந்தா கல்யாணம் நிச்சயமாக போகுது. ஆனால் சந்தாவோட மாமா இந்த கல்யாணத்துக்கு கண்டிப்பாக ஆப்போசிட்டாக வரப்போகிறாரு. இந்த கல்யாணம் இவங்க எதிர்ப்பையும் மீறி எப்படி நடக்க போகுது, என்னென்ன கலவரம் நடக்க போகுது, இதையெல்லாம் மீறி நம்ம சேரன் சந்தா எப்படி சேர போகிறாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள்.